ஹலோ,
ஐயோ ரிங் ஆகும்போது அலோன்றாண்டி இவன்.
இந்த பக்கம் கோச்சாமியா, அந்த பக்கம் நீங்க பஸ் டிரைவரா?
ஐயோ
பாபா தங்குதாங்க வா. பஸ் டிரைவர் பா, பஸ் டிரைவர்.
யாரா அவனுக்கு தான் வேலை.
அந்த ஆள் முதல்ல கொரோனால இருந்து இங்க சுத்திங்கிறான். விட்டாடா குமுற அட்ரா டேய் மான கட்டணும் அட்ரா அடி கணக்கா யாரோ ஒவ்வொரு அடி அடிக்கிறான்.
இப்போ யாரு
இருங்க, டிரைவர் யாரு?
ஆனா தான் மூத்திர ரத்தம் வந்து
யாரு யாரு நீ தான் சொல்ற.
டிரைவர் யாரு? நம்ம உயிரை காக்க வேண்டியவர் டிரைவர்.
ஆமா,
ஏய் ஏய்
அவர் டிரைவருங்க.
அவரு ஏன் உன்னாண்ட ஏன் இங்க வராரு அரண்மனைக்கு?
அது சொல்லுவனே, எனக்கு தெரியுமே.
ஆ தெரியுமே.
டிரைவர் என் ப்ரோ.
ஏய் புரோனா ஜாக்கெட் உள்ள போறதானே
ஐயோ அது இல்ல.
இந்த புறா இங்க ஏன் வரான்? இங்க ஏன் வர?
ஐயோ நாக்குக்கு தெரியாதவனா ஏங்க என்னங்க
யாருக்கு?
அவனு சொல்றேன்.
அட்ரா அட்ரா அட்ரா.
அவனை நான் 1000 கேட்பேன்.
அவன் யாரு?
அவன் என்னத்துக்கான பையன் நான் அவனை கேட்பேங்க.
ஆமா,
என்ன போய் சந்தேகப்படுறீங்க?
அவன் ஏன்டி இங்க வரா டிரைவர்?
நான்லாம் வந்து ஒரு ஒரிஜினல் மாதிரிங்க.
ஏய் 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 யார் எழுப்புறா?
ஐயோ,
வா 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 தங்குதாங்கிறா. சமோதா வா நீ வா.
ஏய் ஹெல்ப்பரா?
ஹெல்ப்பர் ஹெல்ப்பர் அந்த ஆள் பீஸ் கட்டுங்கிறான் தின்னி கிடக்குறான்.
நான் இன்வெர்டர் போட்டுக்கிறேன்.
போராடி அட்ரா மான கட்டணும் அட்ரா.
இல்லைங்க, நான் கரெக்டா காரணம் நான் சொல்லிடுவேன்.
அங்கெல்லாம் போய் வச்சுக்கிறா. டேய் அட்ரா கல்ல தட்டி போற ஒண்ணு.
தெரியும்.
டேய் அட்ரா டேய் அடிச்சிட்டு பேசுறா.
ஏ நான் பதில் சொல்ல நடிங்க.
டேய் டேய் அந்த ஹெல்ப்பர் வந்துங்கிறான் அடிச்சிட்டு பேசுறான்.
பதில்
பீஸ் கட்டு அட்ரா அட்ரா டேய் அட்ரா கீழே மேல அட்ரா அட்ரா. ஏ சேனரா உக்காரா உக்காரா மேல. தேவடியா என்ன ஆச்சுட்டாவோ?
சொல்லு, ஹெல்ப்பர் யாரு?
பாவி இப்படி படுக்கு போட்டு எழுப்புற எழுப்புறா நான் என்ன?
டேய் டேய் அங்க போவாதடா, அங்க போவாத, அங்க வேணாம்.
நான் உக்காந்தா ஏந்துக்கு ஒரு மணி நேரம்
ஆமா
யார் ஹெல்ப்பர்? ஏய், ஹெல்ப்பர் யாரு?
ஏன் முக்கராப்பு அட்ரா சனர்ரா டேய் சனர்ரா.
இருங்க. ஹெல்ப்பர் வந்து இருங்க. எங்க பூ இருங்க. அவர் யாரு?
யாரு?
ஹெல்ப்பர்.
ஆமா, அவன் ஏன் அரண்மனைக்கு வரான்?
ஆமா, அவன் ஏன் அரண்மனைக்கு வரா?
ஏன் வரான்? ஏன் வரான்?
எங்க இவங்க வீட்டு பையன் அவன்.
ஏய் இவங்க வீட்டு போய்
அதாங்க எங்க சித்தப்பா வீட்டு பையன்.
பேர் தெரியல இவங்க வீட்டு.
உனக்கு தான் யாருமே இல்லைன்னு சித்தப்பா வீட்டு பையன்.
அவங்க பூங்கு தூரத்து சொந்தம்.
ஏய் கிட்ட போறா பாரு, அடிக்க போறேன்னு சொல்லிட்டு.
நிஜமாதாங்க வலிக்குதுங்க நிஜமாவே.
உன ஹெல்ப்பர் ஏன் இங்க?
வேக வேகமா அடிக்கிறா பாவி.
ஆம்பளை மாதிரி பேசுறாப்பா.
அட பாவி, ஹெல்ப்பர் ஏன் வரான்னு கேக்குறேன்.
திடீர்னு
ஏங்க அவர் ஒரிஜினல் ஹெல்ப்பர். அவர் வருவார் தான். என்ன பண்றது?
இன்வெர்டர் போட்டுக்கிறேன்.
லைன்ல இருக்குதுமா, அவங்க 100 பேர் இருக்குது.
அது பேட்டரி லோவாயிடுச்சு.
லோனா எங்க என்ன சொல்லணும்ல? லோவுக்கு லோவுக்கு சொல்லணுமா இல்லையா?
Hello hello hello. ஆ இருப்பா, லைன்ல எத்தனை பேருக்கு நான் பேசுறேன்? என்ன லைன்ல வந்து கேக்குறீங்க? நிறைய கஸ்டமரா
Tamil Don சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி தொங்கு தட்டுங்க. கஸ்டமரா நீ? ஆ சரி வா வா.
கட் ஆயிடுச்சுடா, கட் ஆயிடுச்சுடா.
என்னடா போலீஸ் வண்டி கேக்குது?
இவன் போன பேச மாட்டான் போல இருக்குது.
ஆ ஆ சரி.
இவன் கிரு கிருன்னா கட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்னா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
ஆ ஆ அது யாரும் பின்னாடி ஒரு தேவையை பேசுங்கிறான். ஆ அதான் வேற ஒன்றும் இல்லை. ஆ நீ யார் கேட்டா? ஓ பால்காரானியா? அட பாவியா, அதான் மாடு சத்தம் கேக்குது. சரி சரி இங்கதான் தேவையா வா.
பால்காரு காலையில 6 மணி தான்.
முதல் டியூட்டி 3 மணி இங்க தான்.
ஐயோ ஆம்புலன்ஸ் வண்டி. இந்த வண்டி எதுக்கு வருது?
இவன் கான்ஃபரன்ஸ் கால்லாம் பேசுறான்.
109 வண்டி வருது.
108 தான் சொல்லுவாங்க.
யாரு?
109 வண்டி வந்துங்குதுன்னா நீ வேற.
ஏமா 109 வண்டி வருதாமே.
ஆமா, 109 தான் வந்து கிடக்குது. அவன் மூஞ்சி பத்தியவன்.
யாரு பால்காரா? பால் யாரு?
ஐயா நம்பர் வண்டியா 109 வந்துங்குது.
ஓ லாஸ்ட் 9.
ஆமா அவ்வளவு துண்டு வந்துங்குது இவ்வளவு பாக்கிறதுக்கு.
ஏய் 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 விமலா,
ஏ 108 தாண்டா இருக்குது.
ஓ அது நம்பரு. நான் சொல்ற வண்டி 109 வண்டி வந்துங்குது.
ஓ, அத்தனை வண்டிகள் 108 வண்டி வந்து.
அதான் சொல்றேன். பச்சா விளக்குற பச்சா விளக்குற பச்சா.
விமலா, முதல் முதலில் உன்னை பார்க்கும் போது சொந்தமில்லை பந்தமில்லை ஒத்தில்லை உறவில்லை என்று என்னிடத்தில் நாடகம் ஆடினாய். இப்ப யாரடி இவங்களா? ஐயா வந்தகி நாசக்காரி நாசக்காரி அடி துரோகி, என்னையே
நான் ஒரு தெய்வங்க,
நான் முதல் முதலாக
நான் ஒரு தெய்வத்துக்கு சமங்க.
ஆமாங்க. அம்மா பாஞ்சாலி மாரி தெய்வங்க. அம்மா பாஞ்சாலி மாரி.
எப்படிடா ஐவர்.
அம்மா பாஞ்சாலி எத்தனை வீட்டுக்காரு? 5 பேரு.
ஆமா அப்படியா?
இந்த அம்மாக்கு 5 வீட்டுக்காரு. ம் ஏய் போடா பாலா லூசார மென்டல் ஆட நீ.
அப்ப நாங்கள் பஞ்சபாண்டவர். என்னடா
அவனுக்கு 4 பேர் வராங்க சிரிக்கிறியாடா?
டேய், நாங்கள் பஞ்சபாண்டவர்.
ஆ சரி விடு. நான் யார் தெரியுமா?
நீயா
நான் கர்ண மாதிரி பஞ்ச பாண்டெல்லாம் ஊட்ட இல்லாத போது வந்து பார்த்துட்டு போடும்.
வந்து நோம்பு கும்பிடு.
ஐயோ அடிக்கலாமா?
ஏய்
என்னங்க வானகமே, பையகமே.
ஏப்பா ஏப்பா ஏண்டியெல்லாம் வீட்டு கொடுங்க வீட்டு கொடுங்க. பூமி பழக போகுது, வானம் தப்பு தப்பு ஊத்து போகுது. ஓடியாடா சீனா விட்றா.
ஒரு நேரத்தில் மதுரை எரித்தாளை கண்ணகி யார் தெரியுமா?
இவங்க பெரியமா.
ஆமா,
அடி பாய். நான் சும்மா சொன்னேன்.
நிஜமாவே சொல்றேன், இதை சிரிக்கிறதுக்காக பேசல, உண்மையாவே நீங்க எல்லாம் சிந்தித்து பாருங்க.
ஆமாங்க
ஐயோயோ,
வெள்ள
ஒண்ணு கூட போட எதுல விட்டேன்?
அதான்
அதனால நிஜமா சொல்றேன்,
நீ எதில் விட்டினே எனக்கு தெரியும். குத்து மதிப்பா சொன்ன நீ முடிச்சுக்கின.
வாழ்க்கையில ஒரு நேரத்துல
ஒரு நேரத்தில் எத்தனை மணியா?
தன் அமைதியாரா டாபரே
தேவடியா?
டாபர் பேஸ்ட்.
எஸ்.
அதனால தன் கணவர் அருவியாக இருந்தாலும் கூடி மீது சுமந்து சென்றாலே நளாயினி.
ஆமா, இவங்க சினிமா நடுப்புற இவங்க அம்மா வார்த்தையில வா.
ஆமா நிஜமாவே.
அது கூட ஆமாவா? அடி பாவி, நான் சும்மா சொல்லுங்கிறேன் ஆமா ஆமான்றப்பா.
ஆமா எங்க சித்தி தான் அவங்க. அப்படியெல்லாம் பத்தினுடைய வாயிலடி வாழையடி வாழையாக வாழ்ந்து வந்தவதான் இந்த விமலா.
ஆமா, வாயிலே வச்சுக்கோ.
ஆ ஆ
நிஜமா எனக்கு வர கோபத்துக்கு எங்கடா குத்திக்கலாமான்னு இருக்குது.
நீ குத்திக்காத வேலைக்காரன், நான்
எங்க எங்க
போடா பாடா போடு போடு.
இல்ல வேண்டாம்,
அந்த தேவடியாரு நீ வக்காத்து வர.
ஏய்
இப்பேற்பட்ட வார்த்தை பேசுறதுக்கு அப்புறமா அப்புறம் என்ன நான் வாழ்க்கை வாழ்றது? இவன் மறந்து மறந்து போயிடும், இவனுக்கெல்லாம் எடுத்து வந்து கொடுக்குறீங்க. நான் இதுக்கப்புறம் வாழ மாட்டேன். நான் வாங்கிட்டேன், நான் சாவறேன்.
வா வா, கைப்புடி வைய வைடியா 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 வைடி.
டேய் வாடா வாடா. டேய் பாவி,
ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் சாகடிச்சு செத்துருவோம். நீ ஆள் பாக்குற, நீ கட்சி dance வர எகிரிடும்.
நான் நம்ம என்ன கூட்டுவோம்.
ஆமா ஆமா,
போய் கேட்டு நின்னா
டேய் டேய் தம்பி, ஒழுங்கு மரியாதை சொல்லு, புறப்படு.
அவனை பேசி
தம்பியா
எங்க புறப்படு?
போடா
போடா வாடான்னு கேளுடா தம்பி.
போடா.
அவன் யாரு?
யார்
காசு இருந்தால் தா, இல்லைன்னா சீன்னு சொல்லி தாசு குடும்பத்துல பிறந்தவனா.
ஆமா என்ன இப்போ
அடி பாவி.
என்னடா இப்போ
அவன் தேவடியாடா என்ன பண்ண?
என்னப்பா என்னடா பச்சை பேசுற முன்னவன
அவன் தேவடியா என்ன பண்ண? இல்ல பாக்குறாங்க, அவன் பாக்குறான்.
அண்ணா, இவன் எப்பேற்பட்ட
கிளம்பு எங்கன போ.
என் பேர் பட்டவன்?
தெரியுமா? ஆயிர வாசல் உதயம், ஆயிர எண்ணங்கள் உதயம், யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
நிறுத்து. உன் பாடலில் பீ வருகிறது.
பிழை
அதை நான் சொல்கிறேன், பீ வருகிறது.
எப்படி?
மொழிந்து பாடு.
ஆயிரம் வாசல் இதயம், ஆயிரம் எண்ணங்கள் உதயம், யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
Correct, continue correct, continue. நிறுத்து.
ஏன்
இங்குதான் பீ வருகிறது.
என்ன பிழை?
யாராவது வருவார்கள் போவார்கள் தெரியாது என்று சொல்கிறாயே, அங்குதான் பீ இருக்கிறது.
எப்படி?
யார் யார் வருகிறார் யார் யார் போகிறார் என்று இவள் டைரியில் எழுதி வைத்திருக்கிறார்.
அப்போ நானு
அப்பதான் எத்தனை வாட்டாகுமா?
என்னடா?
ஏ போடா போடா.
லாஸ்ட் நோட் தான் எல்லாம்.
ஆமா,
போடா
போடா
ஐயோ, ரெண்டு பேரும் எத்துங்க ஆச்சுங்க.
எங்கனா போ போ கிளம்புடா.
பாவி.
போடா போடா. டேய்
அன்பான மனமிருந்தால் அனைவருமே கூடுவாங்க.
எங்கே?
கெட்ட எண்ணங்கள் உனக்கு இருந்தா உன்னை பின்னாடி பேசுவாங்க, உன்னை பின்னாடி
ஏய்
பணம் மட்டும்
பிறகு
வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேண்டும் அண்ணா.
அது நிறைய இருக்கிறது.
பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேண்டும் அண்ணா. நல்ல மனம் கொண்டு நீ நடந்தால் ஜன வந்து சேரும் அண்ணா, அன்பான ஜன வந்து சேரும் அண்ணா. வேணா வேணா அண்ணா போறமே, வாழ்க்கையில அது ரொம்ப கோரம்.
பைத்தியக்காரா. ஏய்,
வேணா வேணா அண்ணா போறாமே, மனுஷ வாழ்க்கையில அது ரொம்ப கோரமே. போட்டு போட்டு வாழணும், நான் பொறுமைப்படக்கூடாது அண்ணா. வேணா வேணா அண்ணா போறாமே, மனுஷ வாழ்க்கையில அது ரொம்ப கோரமே.
போடா.
உழைக்கின்ற மனிதரெல்லாம் உயருவது நிச்சயம், உண்மையான மனிதனுக்கு கடவுள் போட்ட
என்ன சத்தியம்? சத்தியம் சத்தியம்.
உழைக்கின்ற மனிதரெல்லாம் உயருவது நிச்சயம், உண்மையான மனிதனுக்கு கடவுள் போட்ட சத்தியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை லட்சியம், ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை லட்சியம். நம்மை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நமக்கு சொன்ன மந்திரம் இது வாழ்க்கையோட தத்துவம்.
என்ன மந்திரம்?
இதுதான் நான் தரும்.
கிளம்பு கிளம்புனா எங்க நான் போறது?
பின்னாடி போய் பேப்பர் பொறுக்கு, பாட்டில் பொறுக்கு, எங்கன்னா பிச்சை எடுப்போம்.
இது வேற. காலையில வீட்டுக்கு போக மாதிரி லாரில அடி தண்ணி சாக போறான்.
ஐயோ ஐயா வாங்கி விடு, வேணா விடு, வாங்கி வேணா விடு, வேணா விடு, விடு.
ஏய், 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 ஏய்.
ஏன்டா என்ன புடிச்சு கிட்டிங்க பீட
கோவத்துல எங்க கட்டிக்கிறான்?
என் மேல என்ன இது? என்னடா இது?
அப்படி பெட்டு மாதிரியே இருக்கிற நீ. ஒரு மாசம் கருப்பு தீர்ந்துச்சு எனக்கு. ஆனா உண்மையிலே சொல்ற, என் வீட்டு பெட்டு கொடுத்து போல
ஏய்.
கொத்து வச்சு நீ கொத்து வச்சு.